தென்னை மற்றும் பனை ஏற ஊக்கத்துடன் கூடிய பயிற்சி வழங்கி சுமார் 10 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது.
ஆள் இல்லை ஆள் இல்லைன்னு புலம்புறோம். மரம் ஏறதுக்கு ஆள் இல்லைன்னு அதுக்கு பயிற்சி கொடுத்தா தானே ஆகும். இப்போ ஒரு அதிகாரியா இருக்கிறவங்க வேலை பார்க்குறாங்க, 60 வயசுல ரிட்டையர்ட் ஆகிறாங்க. திருப்ப புது இளைஞர்களை கொடுத்தது அதிகாரியாக கன்வெர்ட் பண்ண தான் அவங்க தொடர முடியுது அந்த வேலையை தடை இல்லாம. அதுக்கு தான் அது பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஜோரா கை தட்டணும். கை தட்டுறதை தயவு செஞ்சு கஞ்சத்தனமே பண்ணாதீங்க. ஹார்ட் அட்டாக்கே வராது. அது அவ்வளவு பெரிய விஷயம் இருக்குது.
தீர்மானம் எண் 4. கால்நடை தீவனங்களின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு மாட்டுப்பாலுக்கு லிட்டருக்கு 55 ரூபாயும் எரும்பாய் லிட்டருக்கு 75 ரூபாயும் உயர்த்தி வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 5. தமிழகத்தில் உள்ள ஒரு சில விவசாய நிலங்களை பத்திரப்பதிவுத்துறை வழிகாட்டி பதிவேட்டில் ஜீரோ மதிப்பு உள்ளதால் பத்திரப்பதிவு மேற்கொள்ள இயலவில்லை. எனவே தமிழக அரசு விவசாய பட்டா நிலங்களை ஜீரோ மதிப்பு உள்ளதை ரத்து செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது. தீர்மானம் எண் 6. சமீபத்தில் டிட்டா புயலால் தமிழகத்தில் நெல், வாழை, கரும்பு, வெற்றிலை, குச்சி, மரவள்ளிக்கிழங்கு, காய்கறிகள் போன்றவை நீரில் மூழ்கி பெருத்த சேதத்தை விளைவித்துள்ளது. இதனால் விவசாய பெருமக்கள் பொருளாதார இழப்பிற்கு ஆளாகியுள்ளார்கள். எனவே பாதிக்கப்பட்ட அனைத்து பயிர்களுக்கும் நஷ்டஈடாக ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு 35,000 ரூபாய் வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்படுகிறது.